மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் திருக்காளச்சேரி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கொள்முதல் நிலையத்தில் தேங்கியுள்ள மழைநீரை ஜேசிபி இயந்திரம் கொண்டு தண்ணீரை வடிய வைக்கும் பணியில் விவசாயிகள் தீவிரமடைந்துள்ளனர். ஈரப்பதத்தை கணக்கில் கொள்ளாமல் கொள்முதல் செய்ய கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டில் 1,70,000 ஏக்கரில் சம்பா தாளடி சாகுபடி செய்யப்பட்டு அறுவடை பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்ய மாவட்டத்தில் 179 அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் 28ஆம் தேதி முதல் மார்ச் 5ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் நள்ளிரவு முதல் மழை பெய்ய தொடங்கியது. இதனால் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் அடுக்கி வைத்திருந்த நெல் மூட்டைகள் பல்வேறு இடங்களில் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளன. தரங்கம்பாடி பகுதியில் பெய்த கனமழையால் திருக்காளச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள திறந்தவெளி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் அடுக்கி வைத்துள்ள நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மேலும் கொள்முதல் நிலையங்களில் தேங்கி நிற்கும் மழைநீர் வடிய வழி இல்லாததால் நெல்மணிகள் முளைக்க தொடங்கிவிடும் எனவும் விவசாயிகள் வேதனையடைகின்றனர். இதனிடையே ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு தண்ணீரை வடிய வைக்கும் பணியில் தற்போது விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். திறந்தவெளி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு அரசு போதிய அளவில் தார்படுதாக்கள் வழங்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் கொள்முதலின் போது ஈரப்பதத்தை கணக்கில் கொள்ளாமல் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும் நிரந்தர கட்டடம் கட்டித்தர வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருக்களாச்சேரி பஞ்சாயத்து அந்த டிபிசி வந்து திருக்களாச்சேரியில் வந்து நெல் வந்து ஒரு 2000 மூட்டை 3000 மூட்டை வச்சிருக்காங்க. ஒரு 2 நாளைக்கு மழைக்கு முன்னாடி அறுவடை பண்ணி எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க பெஞ்சிக்கிட்டே இருக்கு. 2 நாள் மழை சொல்லியிருக்காங்க, 28லேருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு படுதா கொண்டாந்து வைக்கல. பாதுகாப்பு விவசாயத்துக்கு வந்து ஒரு படுதா வந்து கொடுக்கவும் இல்லை. அதை கேட்டதுக்கு வந்து நாங்கள் வந்து மழை பெஞ்ச பிறகு இப்போ வராங்கிறாங்க. ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணால் மழை பெஞ்ச பிறகு வரேன்னு சொல்கிறாங்க. இந்த நெல் வந்து ஈரப்பதம் இல்லாமல் இந்த எல்லா நெல்லையும் எடுத்தே ஆகணும். இந்த இதில் இந்த டிபி இன்னும் ஒரு 4 நாள் 5 நாளில் இன்னும் 2 நாள் மழை சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அந்த நெல்லை வந்து ஈரப்பதம் இல்லாமல் டோட்டல் நெல்லையும் எடுத்து எங்களுக்கு வந்து அந்த இதை கொடுக்கணும். நிவாரணம் அறிவிச்சாங்க, இது வரைக்கும் நிவாரணமும் வரல. 498 கோடி சொன்னார், இது வரைக்கும் அந்த நிவாரணமும் எங்களுக்கு வழங்கவில்லை. அதை தயவு செய்து மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா திருக்களாச்சேரி பஞ்சாயத்துக்கு இதை வழங்குமாறு, உடனடியாக வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த தண்ணி ஃபுல்லாகவே நிற்கிது. அது காலையில் தான் வந்து ஜேசிபி வச்சு நோண்டி விட்டு இப்போ தான் வடிகட்டியிருக்காங்க. திருப்பியும் மழை இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க 2 நாளைக்கு. இந்த மழையில் திருப்பியும் நனைஞ்சாலும் அந்த நெல் வந்து பாதிப்பு தான் வரும், முளைப்பு தன்மை வந்துடும். அதனால இந்த நெல்லை ஃபுல்லாகவே எடுத்தே ஆகணும். ஷெட்டு ஒன்று போட்டு அதுக்கு இது பண்ண சொல்லி இப்போ ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்காங்க. இது வந்து டிபிசி வந்து 2 வருஷமா வந்து 2 வருஷம் ஆகுது. இதுக்கு இந்த வருஷத்தில் செஞ்சு தரேன்னு சொல்லி தான் இருக்காங்க, தவிர இன்னும் செய்யவே இல்லை. அது வந்து அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நெல் கொள்முதல் பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2 நாளாக மழை பெஞ்சதுனால இந்த ஃபுல்லாக மூட்டை ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு. விவசாயம் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஈரப்பதம் இல்லாமல் அந்த நெல்லை வந்து தயவு செய்து எடுக்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு இது லோடு ஏற்றாம ஒரு கார் லாரி வராத காரணத்தினால ஒரு 7000 சிப்பம் 8000 சிப்பம் இருக்கும். அதையும் எடுத்து தயவு செய்து இந்த நெல்லை வந்து எடுக்குமாறு நான் வந்து பாதுகாப்புமாறு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இவங்க வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி பிசிடியும் சொல்லியிருக்கோம் நாங்கள், அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் தார்பாயை உடனடியாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.